ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்ளுகிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை உங்கள் மேல் என்றென்றும் இருப்பதாக. இன்றைய நாளிலே உங்களுக்காய் நான் ஒரு வேத வசனத்தை வாசித்து அதன் பிற்பாடு உங்களுடைய தேவைகளுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ரூத் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே வேதம் இப்படியாய் சொல்லுகிறது: இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடைய நாமத்தில அடைக்கலமாய் அந்த நாமத்தை பற்றி கொண்டா அவர்கிட்ட நீங்க வருவீங்களானா உங்களுக்கு நிறைவான பலன் கிடைக்குமாம். சில நேரம் நீங்க சொல்லுவீர்கள், நிறைய வேலை செய்தேன், அதிக கஷ்டப்பட்டு வேலை செய்தேன், ஆனா எனக்கு வந்த வருமானமோ ஒரு கொஞ்சமா இருந்தது, வர வேண்டியதை கூட சில நேரம் தடுத்து விட்டார்கள் என்று கூட நீங்க புலம்புவீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்தை நீங்க பற்றி கொள்வீர்களானால், அந்த நாமத்துக்குள்ளே நீங்கள் அடைக்கலமாய் வருவீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவான பலனை ஆண்டவர் கண்டடைய பண்ணுவார். ஒருவேளை உங்களுடைய முதலாளி உங்களுக்கு வரவேண்டிய நிறைவான பலனை ஏமாற்றி இருக்கக்கூடும். நீங்க பல வருஷங்களாய் வேலை செய்திருக்கலாம். அந்த வேலைக்கு உரிய பலனை அவர்கள் சம்பளத்தை தருவேன் தருவேன் என்று சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி உங்களை வஞ்சிக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்து பாருங்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாவதாக என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, ஆகவே உங்களோட வாழ்க்கையிலே நிறைவான பலன் இல்லாமல் இருக்கிறது. இப்படி சில நேரம் நீங்க ஒரு தோட்ட வேலை செய்யலாம், ஒரு வயல் வேலை செய்யலாம், எதுலையாவது நீங்க விதைத்தால் அதிலிருந்து வருகிற பலன் நிறைவானது இல்லாம இருக்கலாம். உங்களுடைய தேவைகளை சந்திக்க, அது செலவுகளை தீர்த்து கொள்ள முடியாததாய் அது காணப்படலாம். காரணம் என்னவென்று சொன்னால், நிறைவான பலனை அந்த நிலம் உங்களுக்கு விளைவிக்கவில்லை. உங்களுடைய வேலையிடத்திலே வர வேண்டிய வருமானம் கூட வராத நிறைவற்ற ஒரு நிலைமையை நீங்க பார்க்கிறீர்கள் அல்லவா? காரணம், நீங்க உலகத்திலே பலவிதமான மனிதர்களுடைய அடைக்கலத்திற்கு இந்த முதலாளி எங்களுடைய தேவைகளை சந்திப்பார், அந்த மனிதன் அதை சந்திப்பார், இந்த மனுஷி அதை சந்திப்பார்கள், அவர்கள் நல்லவர்கள், அதை தருவார்கள், நான் நிறைவான பலனை அடைவேன் என்று சொல்லி நீங்க சொல்லலாம், நினைக்கலாம். ஆனா ஒரு நாள் அவர்கள் உங்களை ஏமாற்றும் போது உங்களுக்கு மிகுந்த வலியும் வேதனையும் காயமும் துன்பமும் உண்டாகிறது.
சோர்ந்து போகிறீர்கள் அல்லவா? இன்றைய நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிற வசனம், என்னுடைய எனக்கு என்னுடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் நீங்கள் வந்தால் உங்களுக்கு நிறைவான பலன் உண்டாகும் என்று சொல்லுகிறார். அவருடைய கரத்துக்குள்ளே வாருங்கள், அவருடைய அன்புக்குள்ளே வாருங்கள். அவர் அதிசயமான தேவன். உங்களோட வாழ்க்கையில அவர் நிறைவான பலனை தருவார். உங்களோட வேலையிடத்துல நிறைவான பலனை அவர் உண்டாக்குவார். நீங்க செய்கிற விவசாயத்துல நிறைவான பலனை தருவார். உங்களோட குடும்ப வாழ்க்கையில நிறைவான பலனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருவார். உங்க நீங்க எங்க எங்கெல்லாம் நீங்க வேலை செய்கிறீங்களோ அல்லது பிரயாசப்படுறீங்களோ, கிரியை செய்கிறீங்களோ, காரியங்களை நடப்பிக்கிறீங்களோ, அங்கெல்லாம் முழுமையான பலனை அவர் தருவார். வேதம் சொல்லுகிறது, ஒரு மனிதன் விதைத்த போது சில விதைகள் முப்பதாகவும் சில விதைகள் அறுபதாகவும் சிலது நூறாகவும் பலன் தந்ததென்று. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நீங்க அடைக்கலமாய் வரும்போது, அவருடைய நாமத்துக்குள்ள நீங்க அடைக்கலம் ஆகும் போது, அடைக்கலம் என்பது எங்களுக்கு வழி தெரியாது, இனி பாதை தெரியாது, நான் என்ன செய்ய முடியும், எங்கே போக முடியும், யார் என்னை பார்ப்பார்கள், யார் எனக்கு உதவி செய்வார்கள், யார் எனக்கு தாங்குவார்கள், யார் என்னை என்னை மீட்டுக் கொள்வார்கள், யார் இந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்றுவார்கள் என்று நீங்க கலங்கலாம். என்னுடைய எதிர்காலம் என்னென்று நீங்க கேட்கலாம். இதில் வருகிற ரூத் என்ற அந்த பெண் கணவனை இழந்து தன்னுடைய சொந்த குடும்பத்தினரை விட்டு தனியாக தன்னுடைய மாமியாரோடு தன் இனத்தாரை விட்டு ஒரு அந்நிய தேசத்துக்குள்ள அவள் வருகிறாள். அந்த தேசம் தேவனுடைய தேசம் இஸ்ரவேல். அந்த தேசத்திலே அந்த மகள் ரூத் வந்தபோது அங்கே இருக்கிற ஒரு மனிதன் போவாஸ் அவளை பார்த்து சொன்ன வார்த்தை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவரால நிறைவான பலன் வருவதாக அந்த மனுஷன் ஆசீர்வதித்தார். அதன்படி அந்த மகள் அந்த மனுஷனுக்கு மனைவியானாள். அவனுக்கு நிறைய சொத்துக்கள் இருந்தது, நிறைய வயல் நிலங்கள் இருந்தது, அவன் பெரிய ஐஸ்வர்யவானாய் இருந்தான். அவன் சொன்னது போலே நிறைவான பலன் அவனுடைய வாழ்க்கையில வந்தது. முதல் கணவனை இழந்து மரித்து விதவையாய் வந்த அவளுடைய வாழ்க்கையை கர்த்தர் மீண்டும் கட்டினார். அவளுக்கு நிறைவான பலனை கொடுத்தார். அவளுடைய சந்ததியில தான், அந்த சந்ததி சந்ததியில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கை உடைக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய கணவன் இழந்த ஒரு விதவையை போல நீங்க இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் செட்டைகளுக்குள்ளே வாருங்கள், அவருடைய நாமத்துக்குள்ளே அடைக்கலமாய் வாருங்கள். அவராலே நிறைவான பலன் வரும். மீண்டும் உங்களோட வாழ்க்கையை கட்டுவார், உங்களோட குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். மீண்டும் மீண்டும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், பிள்ளைகளுடைய காரியங்களை ஆசீர்வதிப்பார், அவருடைய தேவைகளை சந்திப்பார். உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து மிகுதி மிகுதியாய் மிஞ்சத்தக்கதாய் நிறைவான பலனுள்ள ஒரு ஆசீர்வாத வாழ்க்கையை தருவார். உங்களுக்கு வருகிற சம்பளம், உங்களுடைய செலவு எல்லாம் போய் மிகுதி மிஞ்சத்தக்கதான ஒரு நிறைவான பலன் உண்டாகும். சமாதானம், சுகம், பலன், ஜீவன் எல்லாவற்றிலையும் மிகுதி மிஞ்சத்தக்கதான நிறைவான சுகம், நிறைவான பலன், நிறைவான தைரியம், நிறைவான சமாதானம், நிறைவான சந்தோஷம் உள்ள நாட்களை நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய நாட்கள் புதிதாகும். இயேசு சமாதான பிரபு. இயேசு நிறைவான பலனை தந்து ஆசீர்வதிப்பார். உங்களால இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையை நடத்துவதற்கு உங்களுக்கு இருக்கிற ஒன்றும் போதாம இருக்கிறது, நிறைவில்லாம இருக்கிறது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வரும்போது அடைக்கலமாய் நீங்க ஓடி வரும்போது இனி யாருண்டு, என்னுடைய எதிர்காலம் என்ன, நாம் வாழ முடியுமா, இனி சாகுவதுதான் முடிவா, நான் என்ன செய்யக்கூடும் என்று கதறுகிற உங்களோட வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் வாருங்கள், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று அவர் சொல்லி இருக்கிறார். அவரை தேடி வாருங்கள். இதுவரை நீங்க அவர் அறியாம இருந்திருக்கலாம், உங்களுக்கு அவரை குறித்து எதுவும் தெரியாம இருந்திருக்கலாம். ஐயோ, நான் எப்படி இவரை அறிய முடியும், இவரை எனக்கு தெரியாதே, இவர் யாரோ என்று நீங்க நினைக்கலாம். அவர்தான் உங்களை உருவாக்கின தேவன். அவர்தான் இந்த வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவர்களுள்ள யாவற்றையும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன். நீங்க அவரை அறியாதிருந்தும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். ஆதலால் இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்கள் அன்பா இருக்கிறார். இந்த உலகத்தில் உங்களுக்கு அன்பு காட்ட யாரும் இல்லை என்று நீங்க நினைக்கலாம். இயேசுவின் அன்பு மெய்யான அன்பு. அது மனிதனுடைய அன்பை போல ஏமாற்றுகிற அன்பு இல்ல. உங்களை திருமணம் செய்து கொண்ட கணவன் கூட ஒருவேளை ஏமாற்றி இருக்கலாம். அந்த அன்பு மாயா மாறி இருக்கலாம். மனைவி உங்களை ஏமாற்றி இருக்கலாம். அது உங்களோட வாழ்க்கையிலே மாயமா இருக்கலாம். உங்களோட பிள்ளைகள் மேல நீங்க அன்பு காட்டு அவர்கள் உங்களை வெறுத்து தள்ளலாம். ஆகவே அந்த அன்பு மாயமற்ற அன்பு, இயேசுவினுடைய அன்பு மாத்திரமே. மனித அன்பு மாறி போகும். ஆகவே இந்த இயேசுவிடம் வாருங்கள். நீங்க காயப்பட்டு இருக்கிறீங்க, உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு புத்துணர்ச்சி தேவை, உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு நிறைவான பலன் தேவை. ஐயோ, நான் திருமணமானனே, எனக்கு நிறைவான பலன் இல்லை, ஒன்றுமில்லை, வெறுமையா இருக்கிறது என் வாழ்க்கை, எனக்கு சந்ததி இல்லை, நான் என்ன செய்யக்கூடும் என்று நீங்க ஒருவேளை கதறலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட அடைக்கலமாய் ஓடி வாருங்கள். எனக்கு இனி வேறு வழி இல்லை ஆண்டவரே, உம்மையே நான் பற்றி கொள்ளுகிறேன், நீரே என் தேவன், நீரே என் கன்மலை என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசுவிடம் ஓடி வாருங்கள். அவர் உங்களுக்கு நிறைவான பலனை தருவார், நிறைவான ஆசீர்வாதங்களை தருவார், நிறைவான விடுதலையை தருவார். அப்படியான ஒரு நிறைவான ஆசீர்வாதம், நிறைவுள்ள வாழ்க்கையை தருவார். வேதம் சொல்லுகிறது, நான் நிறைவுள்ளவளாய் போனேன், குறைவுள்ளவளாய் திரும்பி வந்தேன், எல்லாவற்றையும் இழந்து வந்தேன் என்று சொல்லுவதை பார்க்கிறோம். ஆனா நீங்களோ இப்பொழுது குறைவுள்ளவர்களாய் இருக்கிறீங்க.
தேவன் உங்களுடைய வாழ்க்கையை நிறைவுள்ளதாக்க போறார், பூரணமாக்க போறார், முழுமையாக்க போறார். முழுமையான ஆசீர்வாதத்துக்கு சொந்தமாய் உங்களை தேவன் மாற்ற போகிறார். என்னுடைய இயேசு நல்லவர். இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நிறைவான பலனை தருகிற இஸ்ரவேலின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைய நாள் உங்களோட உள்ளத்துல சொந்த தெய்வமாய் ஏற்று பாருங்கள். அப்படி நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது உங்களோட வாழ்க்கை மாறும். உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள் நீங்கும். அவர் நிறைவான பலனை தருவார். நிறைவான ஆசீர்வாதங்களை தருகிற தேவன். உங்களோட வாழ்க்கை மாறும், நிச்சயமாய் மாறும், உண்மையாய் மாறும், நூறு வீதம் மாறும். இயேசு மாற்றுகிறவர். இயேசு எல்லாவற்றையும் செய்து தருகிற தேவன். அடைக்கலமாய் இயேசுவே நான் உம்மிடத்தில் வருகிறேன் என்று இப்பொழுது சொல்லுவீர்களானால் நான் உங்களுக்காய் ஜெபிப்பேன். அப்பொழுது இயேசுவின் நிறைவான பலனை நீங்க காண்பீர்கள். அவர் வாக்கு மாறாத தேவனாய் இருக்கிறதுனால் அவர் அதை செய்து தருவார். ஆகவே இப்பொழுது நீங்க ஒரே ஒரு வார்த்தையை கேளுங்க. இயேசுவே, உம்முடைய நாமத்தை நான் அடைக்கலமாய் பற்றி உம்மண்டையில ஓடி வருகிறேன், உம்முடைய நிழல்ல ஒதுங்கி கொள்ளுகிறேன். இயேசுவே, எனக்கு நிறைவான பலன் தந்து என்னை ஆசீர்வதியும், என்னை கண்ணோக்கி பாரும் என்று கேளுங்க. அவர் அப்படியே செய்வார். நீங்க அவரை நோக்கி கேட்கிற எல்லா வார்த்தைகளையும் அவர் கவனமாய் கேட்டு அப்படியே உங்களுக்கு பதில் தந்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்து. இப்பொழுது நான் உங்களுக்காய் பிரார்த்தனை செய்ய போகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து இந்த பிரார்த்தனையிலே கலந்து கொள்ளுங்கள். நிறைவான பலனை நீங்கள் கண்டடைவீர்கள். பிதாவே, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய செட்டைகளின் கீழ் இந்த பிள்ளைகள் இன்றைய நாளிலே அடைக்கலமாய் வருகிறார்கள். உம்முடைய நாமத்தை பற்றி கொள்ளுகிறார்கள். இயேசுங்கிற நாமத்தை பிடித்து கொள்ளுகிறார்கள். ஆண்டவரே, அவர்களுக்கு அடைக்கலம் நீர் ஒருவர் தான். உம்மை தவிர வேறு ஒரு அடைக்கலத்தையும் அவர் அறி அறியார்கள். அவருடைய ஆபத்து காலத்தில் அடைக்கலமாய் நீர் இருப்பீராக. இன்றைய நாள் முதல் அவருடைய வாழ்க்கையிலே பலன் இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கிறது. உன்னை பெற்றதை விட ஆண்டவரே வேறொரு காரியத்தை செய்திருக்கலாம் என்று கூட பெற்றாரால பேசப்படுகிற பிள்ளைகள் உண்டப்பா. அவருடைய அவர்களால எந்த பலனும் பெற்று அருக்கில்லை. அந்த பிள்ளைகளால நல்ல ஒரு வேலையை எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அவங்களால நல்ல ஒரு படிப்பை படித்து முடிக்க முடியவில்லை. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியும். அநேக குறைவுகள் இருக்கிறது. வாழ்க்கையிலே நிறைவே இல்லாமல் தத்தளிக்கிற ஒவ்வொருவருக்காக நான் இப்பொழுது ஜெபிக்க இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையிலே நிறைவான பலன் உண்டாவதாக. யார் யாரெல்லாம் இயேசுவே எங்களுக்குள்ளே வாரும், எங்களை நிறை எங்களுக்கு நிறைவை தாரும் என்று கேட்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுக்கு நிறைவான பலனை கொடுங்க. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய செட்டைகளின் மேல் செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்திருக்கிற ஒவ்வொரு திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நிறைவான பலனை கொடுத்து அவர்களை ஆசீர்வதியும். அவங்களோட வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்பும். மீண்டும் அவர்களை நீ செழிக்க பண்ணி வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்துக்குள்ளேயும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவை நீங்க பிரவேசிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆம், அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் வந்திருக்கிறார். நீங்கள் அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகுந்திருக்கிறீங்க. ஆதலால் அவரால் நிறைவான பலன் இந்த நிமிஷம் முதல் உங்களோட வாழ்க்கையில உண்டாயிற்று. அவரே தொடர்ந்து பற்றி கொள்ளுங்க. ஆமென்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான்.